இயல் நான்கு. உரைநடை. ஆணுக்குப் பெண் இளைப்பில்லை. பாடம் அறிமுகம். இக்காலத்தில் பெண்கள் ஆண்களை விட அதிகமாக முன்னேறியுள்ளனர். பல்வேறு துறைகளில் பெண்கள் சமுதாயத்தில் மிளிர்கின்றனர். பெண்களின் பெருமை போற்றுதற்குரியது. வாழ்க்கை மதிப்பு. பெண்களை போற்றிக் காக்கும் வீடும் நாடும் எப்போதும் மேன்மை பெற்று விளங்கும். பெண்ணின் பெருமையை உயர்த்தும் நாடே இந்த மண்ணுலகில் உயர்ந்துள்ளது. தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்துள்ள இக்காலகட்டத்தில் பெண்கள் பல்வேறு துறைகளில் ஆணுக்கு சமமாகவும் ஆண்களை விட அதிகமாகவும் முன்னேறி வருகின்றனர். சர்வதேச மகளிர் தினம் ஆண்டுதோறும் கொண்டாடப்படும் இந்த நேரத்தில் பெண்களின் பெருமையையும் அவர்களின் முன்னேற்றத்திற்கு பலரும் ஆற்றிய பங்கினையும் நாம் அறிந்து கொள்வோம். புராண காலத்து காரைக்கால் அம்மையார், நளாயினி, சாவித்ரி, சந்திரமதி, தாரா, மண்டோதரி, சீதா போன்ற பெண்ணரசிகளை இன்று கூட கற்றோரும் மற்றோரும் போற்றுகின்றனர். காப்பிய நாயகிகள். சங்க காலம் தழுவிய காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி ஆகியவற்றில் உள்ள நாயகிகளின் வரலாறுகள் பெண்ணியத்திற்கு பெருமை தேடி தந்துள்ளன. சிலம்பில் மாதவி, கண்ணகி, கவுந்தியடிகள், தேவந்தி போன்றவர்களின் வரலாறுகள் பல பண்புகளை உயர்த்தி நிற்கின்றன. கண்ணகி தெய்வமாகியது பெண்மைக்கே உயர்வு. மாதவி மணிமேகலையின் துறவு போன்றவற்றை மறக்க முடியாது. பெண்பாற் புலவர்கள். சங்க காலத்தில் ஔவையார், காவற்பெண்டு, பாரிமகளிர் குறமகள், இளவெயினி, வெண்ணிய குயத்தியார், நன்முல்லையார், வெண்பூதியார், காக்கை பாடினியார் போன்றோர் கல்வியில் சிறந்து விளங்கினர். தலைமை பண்பு மிக்கவர்களாக சரித்திர சாதனை புரிந்துள்ளனர். மன்னர்களுடன் இப்புலவர்களின் தொடர்பு, அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்தது, தூது போன காட்சிகளும் உண்டு. இலக்கியத்தில் பெண்ணின் பெருமை. பக்தியை பேசும் இலக்கியத்தில் பெரிய புராணம் முதன்மையானது மற்றும் இருபத்தி எட்டு பெண்களை பற்றி குறிப்பிடுகின்றது. காரைக்கால் அம்மையார், இசைஞானியார், மங்கையர்க்கரசியார் ஆகிய மூவரும் நாயன்மார்களுக்கு இணையான பேறு பெற்றனர். இறைவனுக்காக பிள்ளைக்கறி சமைத்த சிறு தொண்டரின் மனைவியை மனையறத்தின் வேறாகி என்று சேக்கிழார் புகழ்ந்துள்ளார்.
பாரதியும் பெண்ணியமும். பெண்ணின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றியதில் பாரதிக்கு பெரும் பங்கு உண்டு. பெண்ணின் விடுதலைக்காக பாடியுள்ளார். வேதநாயகம் பிள்ளை சுகுணசுந்தரியின் குழந்தை மணத்தை கண்டித்தார். பெண் கல்வி வளர்ந்தது, சமுதாயம் வளர்ந்தது, மகளிரும் தொழில் வாய்ப்பை பெற்றனர். மாதவையா, கல்கி போன்றவர்களை தொடர்ந்து பின் வந்தவர்களும் பெண்ணின் பெருமை பேசினர். பெண்கள் எழுத்தாளர்கள், இசையரசிகள், சொற்பொழிவாளர்கள், அரசியல் தலைவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் என பல்வேறு துறைகளிலும் கொடிகட்டி பறப்பது நாட்டிற்கும் வீட்டிற்கும் பெருமையே. பெண்களால் எதையும் சாதிக்க முடியும். பெண்ணுரிமையை பேணி காக்க அயராது முயல வேண்டும். நாட்டையும் வீட்டையும் ஆட்சி செய்ய பெண் தகுதியானவள் என்பதை எவராலும் மறுக்க முடியாது.